வாழ்க நண்பர்களே ஹார்மோன் தெரப்பி லெவல் டூ ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அதாவதுங்க ஹார்மோன் தெரப்பி லெவல் ஒன் அப்படின்னு ஒரு வகுப்பு நடந்துச்சு பலரும் கலந்துக்கிட்டாங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாங்க எனவே அந்த வகுப்புல இன்னும் அட்வான்ஸ் லெவலில் ஹார்மோன் தெரப்பி டூ படி இரண்டு லெவல் டூன்னு ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க இந்த வகுப்பில் ஏற்கனவே ஹார்மோன் தெரப்பி ஒன்று கலந்துக்கிட்டவங்க தான் கலந்துக்கணுங்கிறது கிடையாது யார் வேணால் கலந்துக்கலாம் ஏற்கனவே ஹார்மோன் தெரப்பி ஒன்று கலந்துக்காத நபர்கள் கலந்துக்கிட்டாலும் புரிகிற மாதிரி தான் வகுப்பு இருக்கும் ஆக்சுவலாக ஹார்மோன் தெரப்பி லெவல் ஒன் முதல்ல முடியுங்க அப்புறம் ரெண்டு முடியுங்க ஒருவேளை ரெண்டு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ரெண்டை முடிங்க அதுக்கப்புறம் ஒன்றை முடிக்கலாம் ஹார்மோன் தெரப்பிங்கிற ஒரு அருமையான வகுப்பு ஆன்லைன் வகுப்பு அஞ்சு நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு இந்த வகுப்பை நடத்துபவர் திரு உதய் அவர்கள் இந்த வகுப்பு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிச்சு முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கும் இந்த வகுப்பு மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை ஆன்லைன் வகுப்பாக விருப்பத்தொகை வகுப்பாக நடக்கும் இந்த வகுப்பில் கலந்து பயன்பெறுங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட் பேஜில் போய் ஹார்மோன் தெரப்பி டூன் டைப் அடித்து சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ஆப்ஷன்ஸ் வரும் அதில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி விருப்பத்தொகை அப்படின்னா என்னென்னா ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது நீங்கள் உங்கள் எவ்வளோ முடியுமோ நீங்கள் விருப்பத்தொகை கொடுக்கலாம் இப்படி டொனேஷன் மாதிரி ஒரு அமௌண்ட்டை கொடுத்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும் நீங்க வீட்டில் உட்காந்து குறிப்பிட்ட டைம்ல அந்த ஹார்மோன் தெரப்பி டூ அப்படிங்கிற வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வித்தியாசமான ஒரு வகுப்பு எனவே அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் ஹார்மோன் தெரப்பி லெவல் டூ இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்